தேடி வரும் இறைவனோடு இணைய நமது மனித இயல்புகளை களைந்து ஆவிக்குரிய இயல்பை பெற பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். காலம் நிறைவேறிவிட்டது. இறையாட்சி நெருங்கி வந்துவிட்டது. மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார். இயேசுவின் நற்செய்தி பணியின் தொடக்க முழக்கமே மனமாற்றத்திற்கான அழைப்பாகவே இருக்கிறது. ஏனெனில் இறையாட்சி இவ்வுலகில் மலர வேண்டுமாயின் மன வருத்தமும் பாவ மன்னிப்பும் மிகவும் அவசியமாகுகிறது. எனவேதான் கடவுள் வடிவில் விளங்கிய அவர் கடவுளுக்கு இணையாயிருக்கும் நிலையை பற்றி கொண்டிருக்க வேண்டிய தென்றலாக கருதாமல் மனிதரானார். அவரது வருகை இறையாட்சி வருகையாக இருந்தது. பாவத்தை போக்கும் ஆட்டுக்குட்டி ஆனார். மனிதருக்காக தமது இரத்தத்தை சிந்தினார். தன்னையே பரிகார பலியாக தந்தைக்கு ஒப்பு கொடுத்தார். சிலுவை சாவின் வழியாக பாவத்தின் மீதும் அதன் விளைவாக ஏற்படும் சாவின் மீதும் வெற்றி கண்டார். இறைவனோடு நம்மை ஒப்புரவாக்கினார். காணாமல் போன ஆட்டை தேடியது போல, காணாமல் போன மகனை ஏக்கத்தோடு தேடியது போல இறைவன் நம்மை தேடி வருகிறார். தேடி வரும் இறைவனோடு இணைய நமது மனித இயல்புகளை களைந்து ஆவிக்குரிய இயல்பை பெற பாவங்களுக்காக மனம் வருந்துவோம். எழுந்து என் தந்தையிடம் போவேன் என கூறி சென்ற ஊதாரி மகனைப் போல தந்தை இறைவனிடம் திரும்புவோம். கடவுளே, உமது பேரன்புக்கு ஏற்ப எனக்கு இரங்கும். உமது அளவற்ற இரக்கத்திற்கேற்ப என் குற்றங்களை துடைத்தருளும்.